ஓம் நமோ நாராயணாய நமக. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. பசியால் இயங்கும் உலகம், உலகம் முழுக்க பசியால் தான் இயங்குது. பசின்றது ஒரு உணர்ச்சி, அது தேவை. அந்த தேவைக்கு முயற்சியாகி, முயற்சி செயலாகி, செயல் அது விளைவாகி, விளைவு அனுபோகம் என்ஜாய்மெண்ட் ஆகி, அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி, ஆராய்ச்சி தெளிவு முடிவுன்னு 10 நிலையில் மனம் இயங்குது. இந்த ஓருயிர் புல் பூண்டு உருவாகும் போது அதற்கு தண்ணீர் தேவைப்பட்டது, தண்ணீரை சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த புல்லை நாலறிவு அஞ்சறிவு உயிர்கள் கால்நடைகள் சாப்பிட்டன. இரண்டறிவு எறும்பு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சைவத்தில் தான் இருந்தாங்க. மூன்றாம் அறிவு நான்காம் அறிவுன்னு வந்ததுக்கப்புறம் அசைவம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓரறிவு ரெண்டு அறிவு உயிர்களை சாப்பிடக்கூடிய சைவ பட்சிகளை அசைவ பட்சிகள் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இப்படி தான் சைவம் அசைவம்னு உருவானது. பசின்றது இல்லைன்னா உலகம் இயங்காது. பாம்பு தவக்கலையை சாப்பிடாது, பாம்பை மயில் கொத்தாது, காக்கா கொத்தாது, பறவைகள் கொத்தாது. இப்படி பறவைகளை மற்ற பட்சிகள் அடித்து சாப்பிடாது, மானை சிங்கம் புலி வேட்டையாடாது. பசின்ற ஒரு உணர்வு இருக்கிறதுனால தான் உலகமே இயங்குது. பசி 3 வகைப்படும். அது வயிற்று பசி, உடல் பசி, காம பசிம்பாங்க ரெண்டாவது. மூணாவது அறிவு பசி. அறிவு பசிக்கு அறிவுக்கு இறைமையை தேடிவிட்டால் எல்லா பிரச்சனையும் சால்வாகும், தீர்வாகும். ஆகவே பசியின் 3 வகை: வயிற்று பசி, உணவு பசி, அடுத்து உடல் பசி, காம பசி, செக்ஸு, அடுத்து மூணாவது அறிவு பசி. அறிவு பசி அடங்கினால் அவனை ஞானி என்பதை உணர்வோம். பசியால் இயங்கும் உலகத்தை அறிவோம். அவங்கவுங்க வயிற்றுக்கு தேடி சோறு சாப்பிட்டுக்குவோம். தேடி சோறு நிதம் தின்று வீணில் கிடந்து உழன்று வீடு வேணும் என்று நினைத்தாயோன் மகாகவி பாரதியார் பாட்டு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இறைமையை பற்றுவோம், அறிவு பசியை தேடுவோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.